அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்துக்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பயிற்சியாகி ராசியில உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்ய போறார் இந்த அதிசார பெயர்ச்சி காலகட்டத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கத்தையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத இந்த பதிவுல தெளிவாவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான பிஜி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பி ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட கிட்ட இல்ல விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி

மற்ற யாருக்கும் கிடைக்காத அற்புதமான சிறப்பு பலன்கள் விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியினால கிடைக்க போது பாக்கியஸ்தானத்துக்கு முழு சுபகிரகம் வர்றதே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அதுவும் உங்கள் தனாதிபதியும் குடும்பஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் புத்தரஸ்தானாதிபதியும் ஆகிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வருவதே பெரிய பலம் அதுலேயும் உச்சமாக இருக்கார் இது மிகப்பெரிய யோகம் விருச்சகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நிறைய சாதனைகளை படைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் விருச்சகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த காலக்கட்டத்தில் வேகத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க யார்கிட்ட எப்படி பேசணுங்கிற விஷயத்த மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசணும் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும் தேவையில்லாத இடங்கள்ல பேச்சை கொடுக்கக்கூடாது அதை மட்டும் கடைபிடிச்சிங்கனாலே போதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி நிச்சயமா தேடி கொடுக்கும் குரு பகவானால தொழில் ரீதியான முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல விருச்சகராசி என்பவர்களுக்கு சேரவங்களா இருந்தாலும் சரி தொழில் ரீதியான வளர்ச்சி மிக சிறப்பா இருக்கும் வருமானம் அதிகரிக்கும் முன்னேற்றம் இருக்கும் நல்ல நிலைக்கு வருவீங்க பாக்கியஸ்தானம் பலமா இருக்கிறதுனால உங்களுக்கு சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் உங்க அந்தஸ்து கூடும் புதிய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் பெரிய மனுஷங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு தேடி வரும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறது ஒரு சில பெரியவங்களுடைய பழக்க வழக்கத்தினால நன்மை அடையக்கூடிய சூழல் விஐபிக்களுடைய நட்பு பெரிய மனுஷங்களுடைய நட்பு இதெல்லாம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அந்த நட்பு மூலமா அந்த பழக்க வழக்கம் மூலமா உங்க வாழ்க்கை தரம் உயரும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும் உங்க மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும் கடந்த காலகட்டங்கள்ல நீங்க பட்ட கஷ்டங்களிலிருந்து கடனில் இருந்து மீண்டு வர போறீங்க பொதுவாவே ராசி கால புருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசி அஷ்டம ராசி இதனாலயோ என்னமோ எது செஞ்சாலும் பெருசா முன்னேற்றமே இல்லை தடை மேல தடை யாருக்கு எது செஞ்சாலும் உங்களால அவங்களுக்கு நன்மைகள் நடக்குது உங்களால அவங்க நல்லா இருக்காங்க ஆனா நீங்க அதே நிலையிலேயே இருக்கீங்க உங்களுக்கு எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குது ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை அமையல ஒரு சிலருக்கு அமைஞ்ச வாழ்க்கையிலையும் சந்தோஷம் இல்ல ஒரு சிலருக்கு கணவன் மூலமா மனைவிக்கு பிரச்சனை ஒரு சிலருக்கு மனைவி மூலமா கணவனுக்கு பிரச்சனை இப்படி பலவிதமான சோதனைகளோடைய நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க ஒரு சில பேர் தப்பான வழியில ரூட் மாறி போயிடுறாங்க ஒரு சிலர் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் பண்ணாலுமே இந்த விருச்சகராசி பெண்கள் கணவனுடைய அத்தனை கொடுமைகளையும் தாங்கிக்கிட்டு வேற வழி இல்லைன்னு வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய விருச்சகராசி என்பர்களுக்கு உங்க வாழ்க்கையுடைய முக்கியமான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை இந்த காலகட்டத்துல நீங்க எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தேடி கொடுக்கும் உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பு உண்டாகும் சிறப்பான அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் அதிர்ஷ்டகரமான புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும் தன சேர்க்கை தன வருமானம் அதிகரிக்கும் பெரிய அளவில் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய செல்வத்தை சேர்க்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது கடந்த காலகட்டங்களில் என்ன தான் வருமானம் வந்தாலுமே பெருசாக கையில் தங்க மாட்டேங்குது பணம் வர வழியே தெரியல எப்படி போகுதுன்னே தெரியல ஏதாவது ஒரு வழியில கையில நிற்காம பணம் கரைஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு கஷ்டப்பட்டு இருந்த விருச்சகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்க வருமானம் உங்கள் கையில தங்கும் வருமானத்தை பெருக்கறதுக்கான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்வீங்க உங்க செல்வ வளம் இந்த காலகட்டத்தில் பெருகும் ஆன்மீகம் சார்ந்த ஈடுபாடு நிறைய விருச்சகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் உயர்கல்வி படிக்கணும்னு ஆசைப்பட்டு இருக்க விருச்சகராசி மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் கல்வி சார்ந்த விஷயங்களில் அனுகூலத்தை கொடுக்கும் உயர்கல்வி சார்ந்த வகையில் ஒரு சிலர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய சூழலை கொடுக்கும் புதிய விஷயங்களை ஆர்வமாக கத்துப்பீங்க நீதித்துறை சொல்லி கொடுக்கறது போதனை பண்ணுறது இந்த மாதிரியான துறைகளில் இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றகரமான பலன்களை அனுபவிப்பீங்க வெளிநாட்டு தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பான அமைப்பு கொடுக்கும் நீண்ட காலமா வெளிநாட்டுக்கு போகணும் அங்கேயே தங்கி படிக்கணும் இல்லை வேலை பார்க்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சா வெளிநாட்டு தொடர்பு மிக சிறப்பாக இருக்கும் பயணங்களால் அனுகூலங்கள் உண்டாகும் ஒரு சிலருக்கு ஆசிரியர் குருமார்களுடைய வழிகாட்டுதல் மூலமா பெரிய முன்னேற்றகரமான நிலையை வாழ்க்கையில் அடைவீங்க தந்தை மூலமாவோ முன்னோர்கள் மூலமாவோ அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கிடைக்கும் தந்தை வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரும் நீண்ட காலமா தந்தைக்கு இருந்த உடல் உபாதைகள் சரியாகி தந்தையுடைய உடல் நலம் சிறப்பாகும் தந்தையுடனான கருத்து வேறுபாடுகள் ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும் அது எல்லாமே இப்ப மாறி தந்தையுடனான உறவு நிலையும் சிறப்பான நிலையில இருக்கும் பரம்பரை சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரும் பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேர்றது மட்டுமில்லாம பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்களுக்கும் இது சிறப்பான காலகட்டம் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு அஷ்டமஸ்தானத்தில் பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நிச்சயமான தீர்வை இந்த அதிசார குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் தூரதேச பயணங்கள் அனுகூலத்தை கொடுக்கும் வெளிநாட்டில் ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கும் அற்புதமான முன்னேற்றம் நிச்சயம்

குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கும் குடும்பத்தின் செல்வாக்கும் கௌரவமும் இந்த காலகட்டத்துல உயரும் வாக்கு ஸ்தானாதிபதி குரு உச்சமா இருக்கிறதுனால உங்க வாக்குனால அனுகூலம் இருக்கும் உங்க பேச்சு மத்தவங்களை கவரும் விதத்துல இருக்கும் உங்க ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான பேச்சு நிறைய இடங்கள்ல தத்துவ ரீதியாகவும் இருக்கும் மற்றவங்களை கவரும் விதத்துல அழகா பேசுவீங்க நிறைய பேச்சாளர்கள் ஆசிரியர்கள் சமுதாயத்தில் வழிகாட்டியாக இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லா புகழ் பெறுவாங்க இந்த காலகட்டத்தில் நிறைய பாக்கியங்கள் தேடி வரும் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்துட்டு பாக்கியங்கள் தேடி வரும் குழந்தை ஸ்தானாதிபதியான குரு பாக்கியஸ்தானத்தில் உச்சமாக இருக்கார் குழந்தை பாக்கியம் நிச்சயமா இந்த காலக்கட்டத்தில் கிடைக்கும் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலம் நிச்சயம் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நூறு சதவீதம் சுப செய்திகள் இந்த காலக்கட்டில் விருச்சகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் நிறைய பேர் அதிகமா பணத்தை சம்பாதிப்பீங்க நீங்க பணம் சம்பாதிக்கும் வழியும் நியாயமான முறையில இருக்கும் நேர்மையான முறையில இருக்கும் நீதி நேர்மை தர்மம் இதையெல்லாம் பின்பற்றக்கூடிய ஒரு நெறிப்படுத்தப்பட்ட வழியில விருச்சகராசி என்பர்கள் இந்த காலக்கட்டத்தில் பயணிப்பாங்க குரு பகவானுடைய பஞ்சம பார்வை உங்க ராசிக்கே கிடைக்குது இந்த அமைப்பு நீண்ட காலமா உடல் உபாதைகள் இருந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான தீர்வை பெற்றுக் கொடுக்கும் உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் ஆயுள் பலம் கூடும் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எதுவாக இருந்தாலும் நம்மளால முடியும் நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் மன அமைதி கிடைக்கும் மன வலிமை கூடும் அதே மாதிரி காதலர்களுக்கிடையே கடந்த கால இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் ஏன்னா காதல் ஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கார் காதல் ஸ்தானாதிபதியான குரு பகவான் காதல் ஸ்தானத்தையே பார்க்கிறார் உச்சமாகி இந்த அமைப்பு இடையே அந்யோன்யத்தை அதிகப்படுத்தும் நீண்ட காலமா காதலிச்சிட்டு இருந்தவங்க எப்போ கல்யாணம் நடக்கும்னு காத்துட்டு இருந்திருப்பீங்க அவங்களுக்கும் காதலர்கள் திருமண வாழ்க்கைக்குள்ள போறதுக்கும் அற்புதமான காலகட்டம் இது உங்க காதல பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்லி உங்களுக்கு சம்மதம் கிடைச்சு திருமண வாழ்க்கையில ஈடுபடுவீங்க குழந்தைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யற யோகமும் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே உண்டு ஆக மொத்தம் பார்க்கும் போது அற்புதமான காலகட்டம் விருச்சகராசி என்பவர்களுக்கு பெருசா நெகட்டிவ்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட முறையா பயன்படுத்திக்கோங்க முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கி இருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கு